நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். அண்ணன் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களுடைய புத்தகம் வந்து இப்போ நம்ம நீலம் ஸ்டாலில் வந்து வெளியிட்டிருக்கோம். நிஜம் நிழல் சமூகம் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை வந்து தோழர் கடற்கரை மத்த விலாசாங்கம் அவர்கள் வெளியிட தோழர் மருதன் அவர்கள் வந்து பெற்றுக்கொண்டார்கள். எல்லாருக்கும் தெரியும், தமிழ்ச்சூழலில் அரசியல் பண்பாட்டு கட்டுரைகளை எழுதுகிற அதே அளவுக்கு சினிமாவில் வந்து சமூகமும் பண்பாடும் எந்த அளவுக்கு ஊடாடி இருக்குன்னு சொல்லிட்டு மிக முக்கியமான கட்டுரைகள் எழுதி கொண்டிருக்கிறார் அண்ணன் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்கள். அவருடைய புத்தகத்தை வெளியிட்ட தோழர் மருதன் அவர்கள் இந்த புத்தகத்தை குறித்தும் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்கள் எழுத்து குறித்தும் நம்மிடம் சில வார்த்தைகள் வந்து பகிர்ந்துப்பார்.
வணக்கம். ஸ்டாலின் ராஜாங்கம் ஒரு முக்கியமான பண்பாட்டு ஆய்வாளர். அவருடைய புத்தகங்கள் வந்து நான் எப்பயுமே தனி கவனம் கொடுத்து நான் படிச்சுட்டு இருக்கேன். சமூகத்தின் எல்லா கூறுகளையும், அது கலையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், வரலாறாக இருக்கலாம், இல்லை வந்து இலக்கியமாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் வந்து அவர் வந்து ஒரு தனித்துவமான ஒரு பார்வையோட வந்து அணுகக்கூடியவர். அவர் மிக கனமான செய்திகளை கூட வந்து எளிமையாகவும் எல்லாருக்கும் போய் சேரும்படியான ஒரு நடையில வந்து கனமான சங்கதிகளை கொடுக்க கொடுக்கறதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு பாத்திரம் இருக்கு. அவர் வந்து வரலாற்றை பார்க்குற விதம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது வரலாறுன்றது வந்து நமக்கு வந்து எழுதப்பட்ட விஷயங்கள்லேருந்து மட்டுமே எடுக்காம அடித்தட்டு மக்கள்கிட்ட போய் சேர்றதோ, இல்லைன்னா வந்து நினைவுகள்ல இருந்து எடுக்கிறதோ, இல்லைன்னா வரலாற்றையே ஒரு புது விதமாக கற்பனை செய்யறதோ, இதெல்லாம் வந்து அவர் முக்கியமான ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து அவருக்கு இருக்கு. அதே மாதிரி தான் திரைத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை பண்பாட்டு குழுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து அவர் வந்து அவருடைய தனித்துவமான ஒரு வரலாற்று அப்ரோச்சை வந்து அவர் வந்து பயன்படுத்துறதை பார்க்கலாம். ஸோ இந்த புத்தகம் வந்து திரைப்படங்களின் ஊடாக சமூக பண்பாட்டு வரலாற்றை பல்வேறு கோணங்கள்லேருந்து ஆராயும் ஒரு முக்கியமான நூல்.
தமிழ்நாட்டில் சினிமா பார்க்குறவங்க, சினிமா கிரிக்கெட் ரெண்டுத்துக்கும் ஒரு பொதுத்தன்மை உண்டு. கிரிக்கெட் பார்க்குறவங்க எல்லாருமே கிரிக்கெட்டை பற்றி தனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. அதே மாதிரி சினிமா பார்க்குறவங்கெல்லாம் சினிமா பற்றி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. அதில் சில பேர் எழுதவும் செஞ்சிருவாங்க. ஆகவே சினிமாவை பற்றி எழுதுறதுக்கான ஆட்கள் வந்து இங்கே அதிகம் பேர் இருக்காங்க. சின்ன ஒரு மதிப்புரையாவோ அல்லது வந்து ஒரு முகநூலில் ஒரு பதிவாவோ எப்படியோ சினிமா பற்றி ஏதோ ஒன்று தொடர்ந்து நம்மளுக்கு பல பேரோட கருத்துக்கள் வந்து கிடைக்குது. ஆனால் ஸ்டாலின் ராஜாங்கம் சினிமா பற்றி எழுதுறது அப்படின்றது இந்த மாதிரியான ஒரு வகையில் சேராது. அப்புறம் அவருடைய சினிமா கட்டுரைகளுக்கு நான் வந்து ஒரு பெரிய ரசிகன். என்ன அப்படின்னா, அவர் முதல் முதல்ல பருத்தி வீரன் பற்றி ஒரு கட்டுரை எழுதி காலச்சுவடில் அவர் கொடுத்தாரு. அந்த கட்டுரையிலேருந்து எனக்கு பட்டது இவர் வந்து சினிமாவை பற்றி மற்றவங்க எழுதுறதுக்கு இவர் எழுதுறதுக்கு உள்ள வித்தியாசம் எனக்கு புரிஞ்சுது. சினிமா பற்றி எழுதுறதுல ரொம்ப முக்கியமான ரொம்ப தீவிரமான எழுத்துலாம் வந்திருக்கு தமிழில். அவங்க வந்து பெரும்பாலும் அழகியல் சார்ந்தும் சினிமா என்னும் கலை சார்ந்தும் அதை பேசியிருக்காங்க. சினிமாவை அந்த ஒரு படத்தை எப்படி எடுக்கிறது, தொழில்நுட்ப ரீதியாக அந்த படத்தினுடைய இது என்ன, பலது எழுதியிருக்காங்க. அந்த கேமரா கோணங்கள், அதுலேருந்து எழக்கூடிய உணர்வுகள், அப்புறம் வந்து உலக படங்களுடனான ஒரு ஒப்பீடுகள் அப்படிலாம் எழுதியிருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் ராஜாங்கம் வந்து நம்முடைய சமுதாயத்தில் நம்மளோட வாழ்க்கையை பற்றி எடுக்கிற படங்களில் நாம் எதை பார்க்க தவறுறோமோ அதை வந்து அவர் சுட்டி காட்டுறாரு. அதாவது நான் வந்து ஒரு கதையை படிக்கிறேன், ஒரு நாவலையோ சிறுகதையோ படிக்கிறேன். அப்புறமா அந்த நாவல் சிறுகதையை பற்றி ஒரு விமர்சனம் படிக்கிறேன்னு வச்சுங்களேன். நான் என்ன படிச்சேனோ அதையே அவர் சொன்னார்னா அப்புறமா அந்த விமர்சனம் எனக்கு தேவையில்லை. நான் படித்த நூலில் நான் படிக்காத அல்லது நான் படிக்க முடியாத ஒரு விஷயத்த ஒரு விஷயத்தையாவது ஒருத்தர் சுட்டி காட்டினார்னா அவர் தான் விமர்சகர் நான் சொல்லுவேன். அது லிட்டரரி அப்ரிசியேஷனாக இருக்கலாம், லிட்டரரி கிரிட்டிசமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு கோணமாவது ஒரு அம்சமாவது என் கண்ணில் படாத ஒரு விஷயத்தை அவர் கண்ணில் பட்டிருக்கணும், அது எனக்கு அவர் சொல்லணும். இல்லைன்னா அவரை படிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஸ்டாலின் ராஜாங்கம் வந்து சினிமா பற்றி எழுதுகிற ஒவ்வொரு கட்டுரையிலையும் அவர் ஒவ்வொரு சினிமாலையும் நாம் பார்க்காத சில விஷயங்களை அவர் பார்க்காத கோணத்தில், பார்க்காத ஒரு பார்வையில் சொல்றது மட்டும் இல்லாமல் அதை வந்து சமூக பின்புலத்தில் விரித்து காட்டுறாரு. அப்புறம் அவர் வந்து சினிமா கோட்பாடுகளை படிச்சுட்டு சினிமா பார்க்கல, சினிமா சமூகத்தை படிச்சுட்டு சினிமா பார்க்குறாரு. அதுலேருந்து அவர் கோட்பாடுகளை உருவாக்குறாரு. நீங்கள் அவர் பல இடங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் கோட்பாட்டு அளவில் எழுதுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் வந்து கோட்பாடு வச்சு எழுத மாட்டார். ஆனால் அவர் எழுதுறதுல கோட்பாடுகள் உருவாகி வரும். இதுதான் வந்து அசல் பார்வை அப்படின்றது. அதுக்கு காரணம் என்னன்னா அவருக்கு இருக்கக்கூடிய சமூக அக்கறையும் சமூகத்தினோட அவருக்கு இருக்கக்கூடிய உறவும் சினிமா அவர் பார்க்குற விதமும். அப்புறம் இங்கே வந்து அறிவுஜீவிகள் எழுத்தாளர்கள் மத்தியில் ஒரு பழக்கம் இருக்கு, வெகுஜன படங்களை பற்றி அதிகமாக கவலைப்பட மாட்டாங்க. அப்படியே கவலைப்பட்டாலும் அதை பற்றி எழுதினாலும் என்ன பண்ணாங்கன்னா, நான் வெகுஜன சினிமா பற்றி நான் எழுதுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அளவுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பெரிய பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தி எழுதுவாங்க. அவ்வளவுக்கெல்லாம் அந்த படத்தில் வந்து ஒன்றுமே இருக்காது. ஆனால் ஸ்டாலின் வந்து வெகுஜன படமோ அல்லது வந்து ஒரு கலை சார்ந்த படமோ கலை முயற்சிகளோ ரெண்டு கண்டான படமோ அல்லது ஒரு கலவையான படம் எதுவாக இருந்தாலும் அவர் அந்த படத்துக்கு உரிய மதிப்பை கொடுத்து உரிய மதிப்பை கொடுத்து தன்னுடைய சமூகம் கலை சார்ந்த சிந்தனைகளை பார்வைகளை வச்சு நமக்கு தெரியாத நம் பார்க்க இயலாத பார்க்க தவறிய பல விஷயங்களை அவர் வந்து சுட்டி காட்டுறாரு. அவர் பாத் அவரோட கட்டுரை படிச்சது, நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க, அப்புறம் ஸ்டாலினோட கட்டுரை படிக்கிறீங்க அதை பற்றி, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அந்த படம் உங்களுக்கு வேற ஒன்றா தெரியும். இதுதான் ஸ்டாலினுடைய தனித்தன்மை. அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளர். நான் இதில் சில கட்டுரைகள் படிச்சிருக்கேன். இப்போ தான் கையில் வந்ததுன்றதுனால அந்த எந்த கட்டுரையும் கூட என்னால் வந்து அடையாளப்படுத்திக்க முடியல. ஆனால் இந்த நூலை, அதுவும் ஸ்டாலினுடைய சினிமா நூலை வெளியிட்டது வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸ்டாலின் வந்து என்கிட்ட அவர்கிட்ட எனக்கு ஒரு பெரிய குறை என்னென்னா, அவர் எவ்வளோ எழுதணுமோ அவர் எவ்வளோ அவருக்கு எவ்வளவு தகுதி இருக்கோ அதில் அவர் ரொம்ப குறைவாக தான் அவர் வேலை செய்கிறாரு. அவர் இன்னும் இந்த வேலையை வந்து ஒரு முனைப்போடையும் துடிப்போடையும் அவர் நிறைய செய்யணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளோட இந்த ஒரு தனித்தன்மை வாய்ந்த இந்த நூலை வெளியிடுவதில் பங்கு பெற்றதற்கான ஒரு மகிழ்ச்சியும் பெருமையும் தெரிவிச்சுட்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து என்னோட உரையை முடிச்சுக்கிறேன்.
பொதுவாக இந்த வாய்ப்பு வந்து ஸ்டாலின் ராஜாங்கம் எனக்கு வழங்கியமைக்காக நான் முதல்ல அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு விஷயங்களில் ஸ்டாலின் வந்து ரொம்ப எனக்கு நெருக்கமான அருகாமையில் இருக்கக்கூடிய சிந்தனை ரீதியாக. ஒன்று, நாங்கள்லாம் தென்னார்காடு மாவட்டம், அதனால் அந்த தென்னார்காடு மாவட்டங்கிற ஒரு உறவு முதல்ல முக்கியமானது. ரெண்டாவது, ஏறக்குறைய நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து எனக்கு நல்லா நினைவு தெரிஞ்சு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போதுலேருந்து தொடர்ந்து தலித்திய செயல்பாடுகளோடு ரொம்ப நான் நெருக்கமாக வேலை பார்த்துருக்கேன். குறிப்பாக எனக்கு வந்து பெரும் பரப்பில் கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாத்தையுமே நான் அதிகபட்சமாக இதுக்காக செலவு பண்ணியிருக்கேன். அந்த காலகட்டங்களில் இப்போ பேச மாதிரியான ஒரு தலித் அமைப்புகளை பற்றியோ இந்த லிட்ரேச்சரை பற்றியோ அவ்வளோதான் ஒரு பெரும் பரப்புகளை கொண்டு வந்து வச்சு பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் விடாப்பிடியாக இதை பற்றி நான் பேசுவேன் அப்படின்னு நான் தொடர்ந்து அதில் இருந்திருக்கேன். அதுக்கு காரணம் எங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய முதல் அந்த பூம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த தலித்திய செயல்பாடுகள் இலக்கிய ரீதியாக கலை பண்பாட்டு ரீதியாக உருவானதில் எங்கள் மண்ணுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. எங்கள் பகுதியிலிருந்து தான் மிக அதிகபட்சமான கோட்பாட்டாளர்கள், சிந்தனையாளர்கள், தலித்திய சிந்தனைகளை முன்வைப்பவர்கள் நிறைய பேரை இலக்கியமாக சொல்லலாம், சிறுகதைகளாக சொல்லலாம், கோட்பாட்டு ரீதியாக ராஜ்கௌதம் மாதிரி ஆட்களை சொல்லலாம், இன்னும் எண்ணற்ற ஆட்கள் இருக்காங்க. அத்தனை பேர்களுக்கும் இந்த சிந்தனை தெரிந்தோ தெரியாமலோ நானே தேடி போவதற்கு முன்னால் எனக்கு அது தானாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றதுனால தொடர்ந்து இதோட நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இல்லாமல் ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கேன். அதனால் நான் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்க்குறேன்னா, நான் வந்து ஸ்டாலின் ராஜாங்கத்தினுடைய முழு வாசகன், ஏதோ அறக்குறையான வாசகன் இல்லை, முழு வாசகன். அவருடைய எண்பதுகள் சினிமா, அப்புறம் அயோத்திதாசர் பற்றின ஒரு புத்தகம், அப்புறம் தமிழ் சினிமா, இந்த மாதிரி அவருடைய எல்லா நூல்களையும் பெரும்பாலான எல்லா நூல்களையும் படிச்சுட்டேன். நான் ஒரு சின்ன கொள்கை வச்சுருக்கேன், என்னென்னா எந்த அரங்கத்துக்கும் நூலை படிக்காமல் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய நெடுநாள் கொள்கை. இந்த நூலை வந்து ஸ்டாலின் நேத்தி சொல்லும் பொழுது நான் இதை படிக்காமல் வரமாட்டேன், எனக்கு தயவு செய்து அதை அனுப்புங்க அப்படின்னு நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த புத்தகத்தில் முக்கால்வாசி கட்டுரைகளை நான் ஏற்கனவே படிச்சுட்டேன். இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில பக்கங்களை மட்டும்தான் நான் இந்த நூலில் படிக்கல. ஏறக்குறைய இந்த புத்தகத்தில் முக்கால்வாசி நான் படிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கேன். அதனால் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரமாக இருந்தாலும் இதை நான் முழுசாக படிச்சுட்டு போகணுங்கிறது ஒரு ஜெனூன், அந்த ஜெனூனை நான் கடைபிடிக்கணும்னு நினச்சேன். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய நீளத்திற்கும் என்னுடைய நண்பர் ஸ்டாலின் ராஜாங்கத்துக்கும் முதல்ல முக்கியம் முக்கியமாக நன்றி சொல்லிக்கிறேன். இது இந்த நூலில் மிக முக்கியமான முதல் கட்டுரை, அது முக்கியமான கட்டுரை, ஆனால் முதல் கட்டுரையாகவே அது இருக்குது. ஆக்சுவலாக ஆங்கிலோ இந்தியனை பற்றின ஒரு பார்வையை தமிழ் சினிமா எப்படி வச்சிருக்கு அப்படிங்கிறத ஒரு கட்டுரையை இவர் ஆரம்பிக்கிறார். அந்த முதல் கட்டுரை வெற்றிமாறனுடைய ஆடுகளத்திலேருந்து ஆரம்பித்து, அது பாலச்சந்தர்லேருந்து ஆரம்பித்து, அதுக்கு பின்னால் அதே கண்கள் ஆரம்பித்து, ஜூலி மலையாள படம் வரைக்கும் போயிட்டு திரும்ப தமிழ் சூழலில் என்ன மாதிரியான இந்த ஆங்கிலோ இந்தியனை போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட்.
எனக்கு தெரிஞ்சு சினிமா கோட்பாட்டாளர்களில் நான் நிறைய பேரை படிச்சிருக்கேன். குறிப்பாக எனக்கு ரொம்ப அருகாமையில் ரொம்ப நான் விரும்பி படிக்கிறது தியோடர் பாஸ்கரன், இந்த மாதிரி கொஞ்சம் ஆங்கிலத்திலும் தமிழில் நிறைய பேர் இருக்காங்க. தமிழை நான் விடாப்பிடியாக எல்லா சினிமா அம்சன் குமார்லேருந்து, அதுக்கப்புறம் வந்து தியோடர் பாஸ்கரன்லேருந்து, இன்னும் சொல்லப்போனால் சின்ன சின்ன குழுக்கள், அந்த நிஜ இவங்க யதார்த்தம் குழுக்கள், இது மாதிரி தமிழில் நிறையா இருந்திருக்காங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி ஆண்டுகளாக திருச்சி, சென்னை, இது மாதிரி பல்வேறு குழுக்கள் அத்தனைனுடைய ஒரு ஃபார்முலேட் கூட நான் படித்து அந்த சினிமாவை பற்றின ஒரு அறிவை பெற்றிருக்கிறேன். அதன் அடிப்படையில் நான் சொல்கிறேன், இந்த நூலில் இருக்கக்கூடிய ஆங்கிலோ இந்தியனுடைய பார்வை, குறிப்பாக தியோடர் பாஸ்கரன் வந்து தேவதாசி மரபு எப்படி சினிமாக்குள்ளே வந்துன்னு ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அது அவுட்லுக்கில் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்ப அவர் தமிழில் எழுதினார். அந்த கட்டுரை வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு மரபு தமிழில் எப்படி இருந்தது, அது சினிமாக்குள்ளே எப்படி வந்ததுன்னு ஒரு அரசியலை சொல்கிறாரு. அதே போலவே அதுக்கு முன்னால் அவர் நாடக மரபு எப்படி இருந்தது, அது எப்படி சினிமாக்குள்ளே வந்தது, அப்படி அதன் மூலயமா ஒரு நேஷ்னல் மூவ்மெண்ட் வந்து எப்படி சினிமாவில் எவ்வளோ ஆச்சுங்கிறத பற்றி ஒரு புத்தகத்தை அவர் தண்டாராக்காரகன் தமிழில் கூட வந்திருக்கு. ஆக இவங்கள்ட்ட இருந்து இப்போ தியோடர் பாஸ்கரன் ஆகட்டும், அம்சன் குமார் ஆகட்டும், தமிழில் வேறு வேறு ஆட்கள் சினிமா கோட்பாளர்கள் எழுதுறவங்கள்ட்ட இருந்து எந்த விதத்தில் வந்து இவர் வேறுபடுறாருன்னா, ஸ்டாலின் ராஜாங்கன் எழுதின இந்த அந்த ஆங்கிலோ இந்தியனை பற்றின ஒரு கட்டுரையை வேறு எந்த ஆய்வாளர்களும் இது வரைக்கும் எழுத முடியல, எழுதலை, எழுதவும் இல்லை, எழுதவும் போறதில்லை. ஏன்னா அவருடைய கோணமும் அவருடைய பார்வையும் ஏதோ ஒரு மையத்தில் இல்லாமல் ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்துக்குள்ளதான் அவர் தேர்ந்தெடுக்கிறார். அந்த ஆங்கிலோ இந்தியனை பற்றின ஒரு கட்டுரையில அவர் ரொம்ப எல்லா படங்களையும் ரொம்ப நீக்க மற நான் ஏதாவது விட்டுருப்பாரா அப்படின்னு நான் நினைச்சேன். எனக்கு தெரிஞ்சு ஆஹ் ஒரே ஒரு நடிகையை மட்டும் விட்டுருக்காருன்னு என் வாசிக்கும் போது நான் ஒரு நடிகை மட்டும் அவங்க தமிழ்ல ரொம்ப அதிகமாக நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு நடிகையை மட்டும்தான் மிஸ் பண்ணியிருக்காரு, மீதி எல்லாத்தையுமே அந்த கட்டுரைக்குள்ள அவர் கொண்டு வந்துட்டார். அந்த அது இதுல இதோட பேரலாக இந்த கட்டுரையை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ ஆங்கிலோ இந்தியனுங்கிறது வந்து இங்கேயே பிறந்து இவங்க வெள்ளைக்காரங்களுக்கும் நமக்குமான ஒரு கொலாபரேஷன் அப்படி எடுத்துக்கலாம், அந்த மாதிரியான ஒரு மரபு. ஆனால் இதுல பிற மொழி ஆட்களுடைய தமிழ் சமூகத்துக்கு, சினிமா சமூகத்துக்கு பிற மொழி, பாம்பேலேருந்து வந்தவங்க, மராட்டியிலேருந்து வந்தவங்க, இப்படி ஒரு செக்டார் இருக்கு. அந்த ஒரு எனக்கு டக்குன்னு அது மாதிரி ஒரு மனம் இந்த ஆங்கிலோ இந்தியனை பற்றின இவர் எழுதும்போது அந்த கருத்து எனக்குள்ள அது ரொம்ப முக்கியமாக பட்டுது. இந்த ஆங்கிலோ இந்தியனை பற்றி இவர் எழுதும்போது சாதாரணமாக அதை ஏதோ ஒரு போர்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படி இல்லை, அது ஒரு அது இது எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் ராஜாங்கன்ட்டையும் தியோடர் பாஸ்கர்ன்ட்டையும் என்ன வேறுபாடுனா, அவங்க வந்து ஒரு சினிமா வரலாறு சொல்லுவாங்க. ஒரு வரலாற்றை தொடர்ந்து அதனுடைய அதனுடைய காலம், அதனுடைய வரலாறு, அதனுடைய பின்புலம், அந்த இயக்குநருக்கும் அந்த சின்ன அரசியல், அந்த அரசியல் கூட அவங்க அதிகமாக உள்ளே போயிட மாட்டாங்க.
அவங்களோட நோக்கம் அந்த வரலாற்றை மட்டுமே போர்ட்ரேட் பண்றதா இருக்கும், அந்நிய காலச்சூழலில் இருக்கக்கூடிய சம்பவங்களை சொல்வதா இருக்கும். ஆனால் இது எப்படின்னா ஒரு அவு ஒரு வெளி சமூகத்தை சார்ந்த ஒரு பார்வையாளன் வெறுமனே திரையில தெரியக்கூடிய ஒரு படத்தை எப்படி ஆய்வு பண்றான்? அவனுக்கு சினிமாவோட நேரடியாக கனெக்ட் கிடையாது. அந்த கதை வசனம் என்ன பேசப்பட்டது, அங்கே கதைக்குள்ள டிஸ்கஷன் என்ன நடந்தது, அந்த கேமராவுக்கு பின்னால் இருந்த ஆட்கள் யார், எதுவுமே தெரியாமல் வெறும் பார்வையாளனாக வெளியிலிருந்து ஒரு கதையை இவர் ஆரம்பிக்கிறார். அப்படிதான் அந்த ஆடுகளம் ஆரம்பிக்குது. அந்த ஆடுகளத்தினுடைய அந்த அதுக்குள்ள போகும்பொழுது அந்த ஹோல் கம்யூனிட்டிக்குள்ளே போறாரு. அந்த ஹோல் கம்யூனிட்டிக்குள்ளே போயிட்டு அது அப்படியே ஃபுல்லாக ஒரு ஹிஸ்டாரிக்கலாக அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுன்னு நினைக்கிறேன், இல்லை அறுபது அந்த வாக்கில் அவங்களுக்கு வந்து வாக்குரிமைகள் வந்து சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் திரும்ப பெறப்பட்டதுலேருந்து ஆரம்பித்து எல்லா ஹிஸ்டரியும் உள்ளே கொண்டு வர்றாரு. ஆக இவர் சொல்லும் போது எனக்கு ஒரு வார்த்தை வந்து இந்த ஆப்பக்காரங்கன்னு ஒரு வார்த்தை, அதுக்கு எனக்கு ரொம்ப நான் ரொம்ப வருஷமா அதுக்கு அர்த்தம் தெரியாமல் இந்த ஆப்பக்காரங்க என்னவா இருக்கணும்னா, சகுந்தலா பாரதி வந்து பாரதியாருடைய ஒரு ஒரு இதை சுயசரிதை எழுதுறாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு மோனோகிராஃப் மாதிரி அவங்க அப்பாவை பற்றி எழுதுறாங்க. அந்த மெமரிஸில் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பத்தொம்போதுக்கு பாரதியார் இங்கேருந்து அங்கே போயிடுறாரு. போயிட்ட பிற்பாடு திரும்ப இருபதுக்கு இங்கே வேலை கேட்டு வரும்போது அவர் முதல்ல வந்து வேப்பேரியில் இருக்கக்கூடிய சுதேந்திரநாத் ஆரியாங்கிற வீட்டில் தான் அவங்க தங்குனாங்க. அவர் பெரிய ரிபல், அந்த சுதேந்திரநாத் ஆரியாங்கிறவன் பெரிய பெரிய ஆள். அவன் அந்த ஆள் வீட்டில் தான் தங்குனாங்கன்னு சொல்றதுக்கு சொல்லிட்டு இவங்க கீழே சொல்றாங்க, அந்த வீட்டை சுற்றிரும் நாங்கள் வெளியிலேயே வரமாட்டோம், அந்த வீட்டை சுற்றிருமே பங்களாவை பங்களாவை சுற்றிலுமே வெறும் ஆப்பக்காரங்கள் குடும்பமா இருக்கும் அப்படின்னு எழுதுறாங்க. எனக்கு ரொம்ப நாளா இந்த ஆப்பக்காரங்கிற வார்த்தையே எனக்கு தெரியல, இது என்ன மாதிரியான காயினேஜ், இது எப்படி வருது, அதை பத்தி ஃபுல்லாவே ஸ்டாலின் வந்து ரெஃபர் பண்றாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த கட்டுரை ஆங்கிலத்தில் வர வேண்டிய ஒரு அற்புதமான கட்டுரை. தமிழ் சினிமாவை பற்றி ஆங்கிலத்தில் யாராவது மொழிபெயர்த்தாங்கன்னா இது ஆங்கிலத்தில் இது வந்து இந்த கட்டுரையை பிரதானமாக மொழிபெயர்த்தால் மிக முக்கியமான கட்டுரை. அப்புறம் இதில் எனக்கு நான் உளமாற நான் கொஞ்சம் நேர்மையாக சொல்கிறேன், எனக்கு சில இடங்கள்ல வந்து அங்கே தான் தொடர்ந்து ஸ்டாலினோட இருப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு கட்டுரை இதில் படிக்கும்போது திடீர்னு என்ன இவரெல்லாம் ஒரு ஆளா, இவரை எடுத்து எழுதணுமா அப்படின்னு அந்த கட்டுரை எனக்கு முதல்ல தோணுச்சு. அப்படி நான் நினைச்சது வந்து மணிவண்ணன். ஏன்னா எனக்கு மணிவண்ணனை பற்றின ஒரு வெளி உலக பார்வை ஒன்று இருக்குது, அவருடைய சினிமாக்குள்ளே இருக்க ஒரு பார்வைன்னு ஒன்று இருக்குது, அவர் நடிகராக இருந்த ஒரு பார்வைன்னு இருக்குது. அவர் வெளியில வந்து அவரோட நண்பர் குழாமில் வந்து ஒரு பெரிய ஆக்டிவிஸ்டாகவும், அவர் வந்து ஒரு சினிமாக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஏதோ ஒரு ஒரு மறுமலர்ச்சி அல்லது ஒரு புரட்சி சம்பந்தமான ஒரு கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு ஆளாகவும், ஆனால் அவர் நடித்த படங்களை பெண்களை மிக கேலியாக கேவலமாக ஒரு வார்த்தைகளை சொல்லி அவரை வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆளாகவும் அவர் மூன்று விதமாக இருக்காரு. எனக்கு ஸ்டாலின் ராஜாங்க இந்த கட்டுரையை எடுத்து எழுதும் போது என்னடா இது இப்படி பார்த்தா உண்மையாகவே சொல்கிறேன், தமிழ் சினிமாவில் மணிவண்ணனை பற்றி இவ்வளோ ஒரு அற்புதமான கட்டுரையை நேர்மையாக நேர்மையாக அதை எழுதிக்கிட்டே வராரு. எனக்கு பல இடங்கள்ல அப்படியே ஒரு பொங்குது, என்ன இவரை பற்றிலாம் இவ்வளோ தூரம் எழுதணுமா அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கு. அந்த கட்டுரையினோட எண்டு போகும்போது, ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது மெமரியாக ஆரம்பிக்கிறாரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கதைகளை சொல்றாரு, அதுக்கப்புறம் அவர் ரிபலா எப்படி இருந்தார் சினிமாவில் சொல்றாரு, அவருக்கு இவருக்குமான கனெக்டிவிட்டியை சொல்றாரு, அதுக்கப்புறம் தாண்டின பிற்பாடு மணிவண்ணன் என்பவன் யார், இந்த சினிமாவில் அவருக்கு என்ன இடம், மிக நேர்மையாக மிக நேர்மையாக மிக அழகாக அப்படியே ஒரு ஒரு சின்ன இடத்துல அந்த கட்டுரையை வடிவி இருந்தால் இவர் சறுக்கியிருப்பார். அந்த லாஸ்ட் எண்டில் மிக அழகாக அந்த கட்டுரையை வந்து அவர் முடிக்கிறார். மணிவண்ணனுக்கு தமிழ் சினிமாவில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு நாற்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் வந்து வேலை பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன் மணிவண்ணன். அவருடைய மணி பாரதி ராஜாவிலேருந்து ஆரம்பித்து அவர் கடைசியாக படம் எடுத்து முடித்து அவர் நாற்பது ஆண்டுகள் அவருக்கு பெரிய பல்கான ஒரு இது இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மணிவண்ணன் யாராவது கேர் பண்ணியிருக்காங்களா? அவருடைய இயக்கம் சார்ந்து, அவர் இருந்த ஆட்கள் சார்ந்து, ஏதோ சின்ன லெவலில் அவர் ஒரு ஆஸ்தானன், ஒரு குரு அப்படிதான் அவரை பார்த்துருக்காங்க. தமிழில் எனக்கு தெரிஞ்சு மணிவண்ணனை பற்றி இவ்வளோ டீட்டெயிலான ஒரு, எனக்கு தெரிஞ்சு பல படங்கள் வந்து எப்படியா இந்த ஆள் இவ்வளோ நாள் கழிச்சு இந்த படங்கள்லாம் ஞாபகம் வச்சிருக்காரு அப்படிங்கிற படம்லாம். ஏன்னா நமக்கு ஒரு எப்பயுமே மைண்ட் செட் இருக்கு, நமக்கு ஒரு முக்கியமான ஒரு டேரக்டர்னு அப்படின்னு நம்ம பார்க்குறவங்கள தான் மைண்டில் நம்ம வந்து அவங்க படங்கள், காட்சிகள், பாடல்கள் அதெல்லாம் நம்ம மைண்டில் வைப்போம். மிக மிக அந்த சினிமா வட்டாரத்தில் ஆய்வு புலத்தில், சினிமா குறித்த ஆய்வு புலத்தில் யாரையுமே தொடாத ஒரு மனிதனை அப்படியே முதல்ல அவர் முத முதல்ல அவர் அவரை பற்றின ஒரு சின்ன பிம்பத்திலிருந்து ஆரம்பித்து அந்த கட்டுரையை கொண்டு போயிட்டே இருக்காரு. நண்பர்களே, நேரம் இருக்கான்னு தெரியல, ஆனால் நான் இதோட சுருக்கமாக சொல்ல முடிகிறேன். என்னன்னா, இதில் பெரும்பான்மையான கட்டுரைகளை தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டிய கட்டுரைகள். ஏன்னா இதை நான் வந்து பேச்சுக்கு சொல்லலை. என்ன காரணம்னா, இப்போ ஒரு ஹிஸ்டரியே சொல்லலை, ஒரு படத்தை பற்றின ஹிஸ்டரியே சொல்லவே இல்லை. ஒரு சமூக பார்வை, அவன் எங்கே வழுவுறான், அவன் எங்கே கீழே விழுறான், இந்த கதை எப்படி ஓடுது, அந்த கதையில என்ன அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு பாரதி ராஜாவுடைய வேதம் புதிது இன்னொரு படத்தை கம்பேர் பண்றாரு. இந்த கட்டுரையெல்லாம் வந்து ஸ்டாலின் ராஜாங்கத்தை தவிர வேற யாராலும் எழுத முடியாது. ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் பின்புல அறிவு, வெறுமனே அரசியல் பின்புலம் இல்ல, அது சார்ந்த கருத்தியல் அறிவு. அந்த கருத்தியல் அறிவுல இந்த கட்டுரைகளை சோர்வே இல்லாமல் மிக நேர்த்தியாக, எனக்கு தெரிஞ்சு பதினாலு கட்டுரைன்னு நினைக்கிறேன், பதினாறா பதினாறு கட்டுரை, பதினாறு பதினாறு கட்டுரை மேக்சிமம் நான் பன்னெண்டு கட்டுரை படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நாலு கட்டுரை இவ்வளோதான் ராத்திரிலாம் உட்காந்து படிக்க முடியும். அதனால் முழுமையாக ஏறக்குறைய நான் படித்த வரைக்கும் இவரை நான் பிரதானமாக சொல்ல வேண்டியது இவரோட மொழி நடை, சொல்லுகிற உத்தி, அப்புறம் வந்து சோர்வு தட்டாமல் இருக்கு, அதை பிரித்து பிரித்து அவர் சொல்கிற முறை, அதுக்கப்புறம் அந்த இதோட ஒரு கனெக்டிவிட்டி என்னன்னா, என்னோட எனக்கு அந்த படம் எப்படி சிங்க் ஆகுது, சமூகத்தோட அந்த படம் எப்படி சிங்க் ஆகுது, அந்த படத்தை ஏன் இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்கிறோம், இங்கே ஏன் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்கிறோன்னு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நான் இதை படித்ததுலேயே எனக்கு நல்லா தெரியும்பா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரையை வேணான்னு சொன்னோன்னா அது இளையராஜா கட்டுரை தான். இந்த இளையராஜா கட்டுரை கூட இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் அதுலேயும் கூட ஸ்டாலின் ராஜாங்க உயர்ந்து நிற்கிறார். ஏன்னா அவர் எடுத்திருக்க அந்த பாடல்கள் எதுவுமே நீங்கள் தமிழில் ராஜாவை பற்றி சொல்லுகிற யாருமே அந்த பாட்டெல்லாம் ரெஃபரே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த சாஸ்திரிய லெவலில் அந்த பீட்டு, அந்த மாதிரியான ஒரு நோட்ஸு, அந்த அந்த மாதிரியான இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அதெல்லாம் ஒரு கலவையாக வரக்கூடிய ஒரு மெலோடியை தான் அவங்க சொல்லுவாங்க. ஓரம்போ ஓரம்போங்கிற ஒரு பாட்டை வந்து ஒருபோதும் தமிழ் தமிழில் ஒரு ஆய்வாளன் எழுத மாட்டான். அந்த இடத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் ராஜாங்கத்தை அடித்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை. இது லாஸ்ட்டாக ஒரு எண்டு மட்டும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கட்டுரையை எதை மொழிபெயர்க்கிறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த ஆங்கிலோ இந்தியனை பற்றி நான் கட்டுரையை மொழிபெயர்க்க வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டோட இந்த ஆங்கிலோ இந்தியனுக்கு இந்திய அளவில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்கு. இந்திய அகில இந்திய அளவிலேயே ஆங்கிலோ இந்தியனுக்காக முதல் முதலாக சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதோ எழுபத்தாறோ முதல் முதலாக துவங்கப்பட்டது இங்குதான். இங்குதான் முதல் முதலாக நீதிபதியினுடைய தலைமையில் கூடி தமிழ்நாட்டில் மெட்ராஸில் தான் அதை ஆரம்பித்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆங்கிலோ இந்தியனுடைய பெரிய லீடர்னு சொல்லக்கூடிய ஒயிட்டு, அவர் இன்னைக்கு வந்து நீங்கள் மைசூரில் வந்து ஒயிட் ஃபீல்டுன்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஒயிட் ஃபீல்டுங்கிறதே அந்த ஒயிட்டுக்காக மகாராஜா கொடுத்த இடம் தான் அது. ஆங்கிலோ இந்தியனுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். அவர் முழுக்க முழுக்க சென்னையை சார்ந்தவர், இங்கே தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர். இந்த மக்களுக்காக ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி முப்பத்தொன்னுகள்லேயே வட்டமாசை மாநாடு மாதிரியான இடங்களுக்கு போய் ஃபைட் பண்ணி இவங்களுக்கு பெரிய மாகாணம் அமைக்க வேண்டும் என்று போராடியவர். இது இந்த கட்டுரையை படிக்கும்போது எனக்கு தோணுச்சு, இவ்வளோ உதிரிகளாக இந்த மக்கள். இப்போ சவுத் ஆப்பிரிக்கா இந்தியன் போகிறான், அவனுக்கு ரைட்ஸ் இருக்கு. வேற நாட்டுக்கு இந்தியன் போகிறான், அங்கே ரைட்ஸ் கேட்டு வாங்குறான். ஆனால் உங்கள் நாட்டுக்கு வந்து இந்த பூர்வ குடியோட ஒரு கலப்பை உண்டாக்குனவர்களுக்கு இங்கே என்ன ரைட்ஸ் இருக்கு? அந்த குற்ற மனப்பான்மையை இந்த கட்டுரை எழுப்புகிறது. அவர்கள் பக்கம் நியாயமாக இருந்து ஒரு எழுத்தாளன் ஒரு செயல்பாட்டாளன் தமிழ்நாட்டில் போராடவில்லை என்கின்ற அந்த அவலம், அந்த குரல் இதில் ஒலிக்கிறது. இந்த நூலை வெளியிட்டதற்காக உண்மை உளமாற நான் நன்றி கூறி ஸ்டாலினை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களுக்கு இவ்வளோ நேரம் எல்லாம் ரொம்ப அருமையாக ஒரு ஒருத்தரும் பேசினாங்க. குறிப்பாக எழுத்தாளர் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களுடைய பதினாறாவது புத்தகம் இந்த புத்தகம். ஆக்சுவலாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா குறித்து அவர் எழுதின நான்காவது புத்தகம் அது. இந்த புத்தகத்தை பற்றி ஒவ்வொரு ஒரு தரப்பில் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்தாங்க.
குறிப்பாக நான் ஸ்டாலின் ராஜாங்கம் ஐயா கிட்ட ஒரு கேள்வியிலிருந்து அவருடைய இந்த ஏற்புரையை அவர் அவர் வந்து சொல்லலாம் நான் நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு பண்பாட்டு ஆய்வாளர் என்பது குறிப்பாக ஒரு தலித்தியம் சார்ந்து சமூக அரசியல் சார்ந்து எழுதுறவர்கள் வந்து சினிமா பக்கம் ஒரு சின்ன ஒரு ஒரு விலகல் இருக்கும் நம்ம கவனிச்ச வரைக்குமே. ஆனால் இவர் ஏன் சினிமாவை இவ்வளவு கன்சர்ன் பண்ணி எழுதக்கூடிய ஒரு ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் அவருக்கு எங்கேருந்து உருவாச்சுங்கிற ஒரு கேள்வியிலிருந்து அவர் தன்னுடைய ஏற்புரையை தொடங்கலாம்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.
நன்றி. தமிழ் பிரபா அவர்கள் கேட்ட அந்த கேள்விக்கு பதிலை மட்டும் சொல்லி அதையே என்னுடைய நன்றி உரையா சொல்லிக்கலாம் நான் நினைக்கிறேன்.
பேசுங்க, என் ஆடியோ பிரச்சனை.
பொதுவாக அடிப்படையில் நான் வந்து அரசியல் விமர்சனம் எழுதுவதிலிருந்து எழுத ஆரம்பித்தவன். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய எழுத்து வந்து என்னுடைய அரசியல் செயல்பாட்டினுடைய ஒரு பகுதி தான். அன்னைக்கு ஆரம்பித்தது இன்றைக்கு வரைக்கும் நான் அப்படி தான் அதை பார்க்கிறேன். ஏன்னா ஆய்வாளன் என்று சொல்லி கொள்வதை விட ஒரு விமர்சகனாக சொல்றது தான் நான் விரும்புவேன். வரலாற்றை பற்றி எழுதுகிற போதோ பண்பாட்டை பற்றி எழுதுகிற போதோ அவற்றை பற்றியான ஒரு விமர்சனபூர்வமான பார்வையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அடிப்படையான நோக்கம். அதில் ரொம்ப முக்கியமாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, சில இப்போ நாம் வந்து பல கெடுதிகளுக்கு எதிராக அணி சேர்கிறோம், போராடுகிறோம், பேசுகிறோம். அதில் அந்த கெடுதிகள் வந்து மக்களால் விரும்பப்படுகிறது அல்லது மக்கள் கிட்ட, இப்போ உதாரணமாக ஜாதின்னு வச்சுக்கோமே, ஜாதி என்பது கூடாது அப்படின்னு நம்ம நினைத்தாலும் கூட அது ஏன் சமூகத்தில் இன்னும் வாழ்கிறது? இவ்வளவு பேர் தொடர்ந்து அதுக்கு எதிராக செயல்பட்டு வந்தாலும் பேசி வந்தாலும் கூட, அப்போ அது எந்த இடத்துல சமூகத்துக்கு தேவைப்படுகிறது, மக்களுக்கு அது ஏன் அதோட ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆய்வினுடைய ஒரு முதல் படி. எனவே அப்படி பார்க்கும்போது மக்கள் விரும்பக்கூடிய அம்சத்தை நம்ம தேட தேடுற போது அது தவிர்க்க இயலாம, அது வரலாற்று ஆய்வா இருந்தாலும் அரசியல் விமர்சனமா இருந்தாலும் அது பண்பாடுக்கு போய் சேர்ந்து விடுகிறது. மக்கள் ஒரு ஒரு கூட்டு உளவியலா ஒரு விஷயத்தை ஏன் நம்புகிறார்கள், ஏன் நம்பல, ஏன் ஏற்கிறார்கள், ஏன் ஏற்கவில்லை என்று என்று பார்க்கிற போது அது மக்களுடைய ஒரு கூட்டு பங்களிப்பு பற்றியான ஒன்றாக இருக்கும்போது அது வேற வழியே இல்லாம ஒரு பண்பாடு பற்றியான ஆய்வாக மாறிவிடுகிறது. அப்ப மக்களுடைய பண்பாட்டு உணர்வுகளை, மக்களுடைய அன்றாடத்தை தீர்மானிக்கக்கூடிய அந்த பண்பாட்டை, அவங்களுடைய சமூக உளவியலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பண்பாட்டை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவர்களிடையே செயல்படக்கூடிய ஊடாடக்கூடிய அனைத்து அம்சங்களையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்க்க வேண்டும் என்று ஏற்கனவே இருக்கக்கூடிய முன்னோடி ஆய்வாளர்களிடமிருந்து நான் அதை எடுத்துக்கிறேன். அப்படி பார்க்கும்போது தான் சினிமா என்பது நாம விரும்பாததா இருக்கலாம், சினிமா ரொம்ப கெடுதியை கொடு கொடுக்கறதா இருக்கலாம். ஆனால் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது மக்களிடையே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களுடைய உளவியலை கட்டமைப்பதில், மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு மனோநிலையை கட்டமைப்பதில் வெகுஜன சினிமாவுக்கு மிக முக்கியமான ரோல் இருக்கு. அப்படிங்கிற முறையில அவற்றை ஆய்வு செய்ய வேண்டும். அது என்ன மாதிரியான வேலைகளை செய்கிறது, அதற்கும் சமூக உளவியலுக்குமான தொடர்பு என்ன என்பதாக என்னுடைய ஆய்வை நான் அமைச்சுக்கிறேன். அதுதான் ஒரு வரலாற்று ஆய்வாளனாக இருக்கிறேன்னா ஏன் பண்பாட்டு ஆய்வாளனாக மாறுகிற மாறினேன் என்பதற்கான ஒரு பதில் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, நான் ரொம்ப அவர் கேட்ட கேள்விக்கான ஒரு பதிலா இதை நான் சொல்லிட்டு நான் என்னுடைய நன்றி பகுதிக்கு போறேன். தமிழ் பிரபா அவர்கள் சொன்னதை போல இது நான் தொடர்ந்து அரசியலை பற்றி எழுதி வந்தாலும் கூட கண்ணுக்கே தெரியாம நான் அவ்வப்போது எழுதி வரக்கூடிய கட்டுரைகள் சேர்ந்து இதுல ஒரு பதினாறு கட்டுரைகள் இருக்கிறது. வெவ்வேறு தருணங்களில் எழுதப்பட்ட கட்டுரை. நான் ஏற்கனவே சொன்னது போல இவை ஒரு குறிப்பிட்ட சினிமா பற்றியான அனலைஸ் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட போக்கு, ஒரு குறிப்பிட்ட அம்சம் எவ்வாறு சமூகத்தில் செயல்படுகிறது, அது எவ்வாறு சினிமாவில் பிரதிபலிக்கிறது, அல்லது சினிமாவில் இருக்கிறது எப்படி சமூகத்துக்குள்ள ரியாக்ட் ஆகுது, அதே வடிவத்தில் அது ரியாக்ட் ஆகாம இருக்கலாம், ஆனா அது என்ன மாதிரியான வடிவத்தில் ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்காக செய்யப்பட்ட எழுதப்பட்ட கட்டுரைகள் தான் இதுல இருக்கிறது. வெவ்வேறு தருணங்கள்ல எழுதப்பட்ட இதை இப்போ வந்து ஒரு நூலாக வைத்திருக்கிறேன். இந்த நூலிலேயே நான் மற்ற விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் மேற்கொண்டு உரைகளுக்கு போகாம இந்த நூலை தொகுப்பதற்கு எனக்கு உந்து சக்தியாக இருந்த நண்பர்கள் வாசி பாஸ்கர், ஏபி ராஜசேகரன், தமிழ் பிரபா, இதை வெளியிட்ட நீலம் பதிப்பகம், அதில் ப பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள், இவங்களுக்கு ரொம்ப நான் ரொம்ப நன்றி சொல்லிக் கொள்கிறேன். கடைசியாக வந்து நான் சொன்னது போல நான் அந்த நூல் வெளியிடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் எப்போதுமே நான் நான் என்னுடைய பார்வையிலிருந்து பெரிதும் மதிக்கக்கூடிய நண்பர்களை ஆனர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடியவன். அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வுக்கு கடற்கரை வர வேண்டும் என்று, ஏன்னா அவருடைய பார்வைகள் பற்றியும் அவருடைய செயல்பாடுகள் பற்றியும் எனக்கு பெரிதும் மதிப்புண்டு. அதே போல்தான் அன்பிற்குரிய தோழர் மருதன் அவர்களும் வரலாறு பற்றி அவர் அண்மையில தரக்கூடிய வெளிச்சம் எனக்கே ரொம்ப உத்வேகம் தரக்கூடியதாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நண்பர்களை அழைக்கிறது அழைச்சி அவங்க பங்கு பெற்றா நல்லா இருக்கணும். பொ பொதுவாக இந்த இலக்கிய கூட்டங்களோ இல்லை அரசியல் கூட்டங்களோ பெரிய புகழாரங்களாக எல்லாம் மாறிவிட்ட காலத்தில் நம்ம அதையெல்லாம் இல்லாமல் சீரியஸாக இந்த விஷயத்த உண்மையிலே படிச்சுட்டு கன்சனோட பேசக்கூடிய நண்பர்களாக அவங்க இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதன் அடிப்படையில் வெளியிட்டு ஒரு சிறந்த உரையை வழங்கிய எனது அன்பிற்குரிய நண்பர் கடற்கரை, இதை பெற்றுக்கொண்ட தோழர் மருதன் இந்த நிகழ்விலை கலந்து கொண்டு என்னை பற்றி ஒரு கூர்மையான அவ அவதானிப்பை தொடர்ந்து சினிமா பற்றி நான் எழுதுவதில் அரவிந்தனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்குண்டு. அவரும் இதில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தார். இவங்க மூணு பேருக்கும் நன்றி சொல்லி இதை தொகுத்து வழங்கிய அன்பு நண்பர் தமிழ் பிரபா, பார்வையாளர்களாக இருந்த நண்பர்கள், வாசகர்கள், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.